வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, youtube, Quora போன்ற சமூக வலைதளங்களில் இன்னமும் பரப்பப்பட்டுட்டு இருக்கிற ஒரு சில கட்டுக்கதைகளை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதை பற்றின உண்மைத்தன்மை என்ன அப்படின்றத நாம் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். மொதல் விஷயத்த சொல்லணும் அப்படின்னா, நம்மளோட மூளையை பற்றினது. மனிதர்கள் பெரும்பாலும் மூளையை 10% தான் பயன்படுத்துகிறாங்க அப்படின்ற கட்டுக்கதை சமூக வலைதளங்கள்ல நிறையா பரவிட்டு இருக்குது. ஏன் இன்னைக்கு நீங்கள் பல youtube சேனல்களில் கூட இதை வச்சு வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையாலுமே மனிதர்கள் 10% தான் மூளையை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா கிடையாது. அது உண்மையாலுமே மிகப்பெரிய கட்டுக்கதை. இந்த லூசி அப்படின்ற ஒரு சில ஹாலிவுட் படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மனித மூளையை 100% பயன்படுத்துகிறாங்க, அது பெரிய ஆற்றல் அப்படின்னு தான் சொல்றாங்க. உண்மை என்னன்னா, மனித மூளையை 100% யாராலையும் பயன்படுத்த முடியாது. இன்னும் நல்லா தெளிவா சொல்லணும்னா, இந்த சதவீதத்தால மனித மூளை பயன்படுத்துறத சொல்லவே முடியாது. அதுதான் உண்மை. அது என்ன காரணம் அப்படின்னா, மூளையில பல பகுதிகள் இருக்கு. வெவ்வேறு செயல்கள் நம்ம செய்யும் போது அதுங்க தான் ஒவ்வொரு செயலுக்கும் பொறுப்புகளை ஏத்துக்குது. இப்ப உதாரணத்துக்கு நம்ம எளிமையா ஒரு செயலை செய்யறோம். அந்த மாதிரியான வேலைகளுக்கு குறைவான ஆற்றலை தான் மூளை பயன்படுத்துது. இப்ப நம்ம ரொம்ப கடினமான சிக்கலான செயல்கள், உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிந்திக்கிறோம், ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா நம்ம சிந்திக்கிறோம், அந்த மாதிரி விஷயங்களுக்கு அது ரொம்ப ஆற்றல் தேவைப்படுது. அப்போ அதிகமான பகுதிகள் மூளையில வேலை செய்யும். இப்படி ஒவ்வொரு செயல்பாட்டுக்கும் ஒவ்வொரு அளவான நம்மளோட ஆற்றல், மூளையோட தேவை, பயன்பாடுகள் இருக்கு. இப்படி இருக்கும்போது நாம 100% பயன்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டாவது, 100% நம்மளால பயன்படுத்தவும் முடியாது. இதுதான் உண்மை. இந்த மித்தை பல சோசியல் சைட்டுகளாகட்டும் பல இடங்கள்ல ஆகட்டும் இதை தவறா பரப்பிட்டு இருக்காங்க. மூளையை 100% பயன்படுத்துறாங்க. மூளையை 100% பயன்படுத்தக்கூடிய வேலை அப்படின்னு ஒண்ணு இருக்கா அப்படின்னா அதை நீங்க தான் சொல்லணும். என்ன வேலை உங்களுக்கு தோணுது அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. நம்ம அடுத்த கட்டுக்கதைக்கு போகலாம். அடுத்த கட்டுக்கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு சர்க்கரை கொடுத்தா ரொம்ப உற்சாகமா ஆக்டிவா இருப்பாங்க அப்படின்னு ஒரு கட்டுக்கதை இன்னைக்கு இணையதளங்கள்ல பயங்கரமா பரவிட்டு இருக்கு. இந்த சோட்டா பீம் மாதிரியான ஒரு சில இதுங்களெல்லாம் பார்த்துட்டு பல குழந்தைங்க இனிப்பை அதிகமா சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க இன்னைக்கு காலகட்டத்துல. உண்மையாலுமே அவங்களோட ஹைப்பர் அதை தூண்டுதா, அவங்களோட உற்சாகம் ரொம்ப படுத்துதா அவங்க மூளையா அப்படின்னு கேட்டா, உண்மையாலுமே இனிப்புக்கும் அவங்களோட உற்சாகத்துக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது.
இதுதான் ஆய்வறிக்கையில சொல்றக்கூடிய ஒரு தகவல். ஆனா ஏன் அப்படி இருக்காங்க அப்படின்னா, ஒருவேளை குழந்தைங்களுக்கு வந்து இனிப்பு சாப்பிட்றதுக்கு வந்து ஆர்வங்கள் அதிகமா இருக்கு. அதனால அவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இனிப்பு சாப்பிடும் போது கொஞ்சம் உற்சாகமா இது பண்ணியிருக்கலாம். மற்றபடி சர்க்கரைக்கும் அவங்க உற்சாகமா இருக்கிறதுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது. உண்மையை சொல்லணும்னா சர்க்கரை சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப கேடு. அதுதான் நம்ம வந்து சர்க்கரைகளை வந்து குறைச்சிக்கணும். எப்பயாவது இனிப்பு சாப்பிட்றதுல தப்பு கிடையாது. ஆனா அதை இனிப்பு அதிகமா ஆச்சுன்னா என்னென்ன விளைவுகள் வரும்னு உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. நான் சரி வாங்க நம்ம அடுத்ததா இருக்கக்கூடிய கட்டுக்கதைக்கு போகலாம். அடுத்ததா நம்ம பார்க்க இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாய்களால கருப்பு வெள்ளையா தான் பார்க்க முடியும் அப்படின்றது. உண்மையாலுமே நாய்களால கருப்பு வெள்ளையா தான் பார்க்க முடியுமா, நாய்களால நிறத்தை பார்க்க முடியாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நாய்களால நிறத்தை பார்க்க முடியும். இதை வந்து மனிதர்களோட ஒப்பிட்டு பார்க்கறப்ப மனிதர்களுக்கு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முழுமையான பார்வை, அதாவது ஃபுல் கலர் விஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, முழு வண்ண பார்வை. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 வகையான கூம்பு செல்கள் வந்து மனிதர்களுக்கு இருக்கு. சிகப்பு, பச்சை மற்றும் நீல நிறங்கள். இதை பார்க்கக்கூடிய பார்வை வந்து மனிதர்களுக்கு இருக்கு. ஆனா நாய்களுக்கு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லிமிட்டெட் கலர் விஷன், அதாவது குறைந்த அளவிலான வண்ண பார்வை தான் நாய்களுக்கு இருக்கு. நாய்களுக்கு 2 வகையான கூம்பு செல்கள் தான் இருக்கு. மனிதர்களுக்கு 3 இருக்கு, நாய்களுக்கு 2 வகையான கூம்பு செல்கள் தான் இருக்கு. அந்த கூம்பு செல்கள்ல என்னென்ன நிறத்தை பார்க்க முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனிதர்களால சிகப்பு, பச்சை, நீல நிறங்களை பார்க்க முடியும். ஆனா நாய்களால நீலம் மற்றும் மஞ்சள் நிறங்களை மட்டும்தான் பார்க்க முடியும். நாய்களோட பார்வை வந்து பாத்தீங்கன்னா எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாய்களோட கண்கள்ல மனிதர்களை விட குறைந்த அளவுலதான் கூம்பு செல்கள் இருக்கு. நாய்களால சிகப்பு, பச்சை நிறங்களை வந்து பிரிச்சறிய முடியாது. ஆனா நீலம் மற்றும் மஞ்சள் நிறங்களை வந்து அதனால பிரித்தறிய முடியும். நாய்களுக்கு மனிதர்களை விட அதிக கம்பி செல்கள் கண்கள்ல இருக்கு. இதனால அதுங்கனால வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்ச ஒளியில வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா பார்வை திறன் வந்து அதிகம் நாய்களுக்கு. இனிமே யாராச்சும் வந்து நாய்களுக்கு வந்து பிளாக் அண்ட் ஒயிட் பார்வை அப்படின்னு சொன்னா நீங்க நம்பாதீங்க, நாய்களால நிறத்தை பார்க்க முடியும். அடுத்ததா பாத்தீங்கன்னா எக்ஸ்ரே கண்கள், எக்ஸ்ரே விஷன்னு சொல்லலாம். நீங்க youtube ல போய் கூட சர்ச் பண்ணி பாருங்க, எக்ஸ்ரே விஷன் அப்படின்னு சர்ச் பண்ணி பாருங்க, எத்தனை வீடியோ வருதுன்னு. சில பேர் வந்து அவங்களுக்கு எலும்புகளை பார்க்கக்கூடிய சக்தி இருக்கிறதா வந்து சொல்லிட்டு திரியிறாங்க. உண்மை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனிதர்களால எக்ஸ்ரே கதிர்களை வந்து நேரடியா பார்க்க முடியாது. அதுதான் உண்மை. எக்ஸ்ரே கதிர்கள் கண்ணுக்கு புலப்படாத கதிர் வகைகள்ல ஒண்ணு.
எக்ஸ்ரே கருவிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா எலும்புகள் உள்ள என்ன பொசிஷன்ல இருக்கு, என்ன கண்டிஷன்ல இருக்கு அப்படின்ற ஒரு எக்ஸ்ரே ரிப்போர்ட் ஷீட்டை நம்மளுக்கு வந்து எடுத்து தருது. அப்படி அந்த எக்ஸ்ரே ஷீட்டை எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த கதிர்வீச்சுகளை நம்ம உடம்புக்குள்ள பாயுது. இதை வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்றத மனிதர்களால சாதாரண கண்களால பார்க்க முடியாது. அப்படி உள்ளுக்குள்ள அந்த எக்ஸ்ரே ஷீட் வந்து என்ன எக்ஸ்ரே அந்த கதிர்வீச்சு வந்து என்ன பண்ணிட்டு இருக்கு, எந்த எலும்புகளை வந்து ஃபோக்கஸ் பண்ணுது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கிரீன் மூலியமா தான் வந்து நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். நார்மலான மனித கண்களுக்கு எக்ஸ்ரே கதிர்வீச்சு வந்து தெரியாது. இது வந்து மித்து. ஏன்னா நிறைய பேர் எக்ஸ்ரே பார்வை இருக்குன்னு சொல்லி இன்னும் நிறைய பேர் ஏமாத்திட்டு இருக்காங்க. அது அப்படி யாராவது சொன்னாலும் நம்பாதீங்க. அந்த மாதிரி பரப்பப்பட்ட வீடியோக்களை பார்த்தாலும் நீங்க நம்பாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, அந்த பெல் பட்டனை தட்டி விட்டுட்டு போங்க. அப்பதான் நாங்க அடுத்தடுத்து போடுற வீடியோக்கள்லாம் உங்க நோட்டிபிகேஷன்ல உங்களுக்கு காட்டும். உங்களோட ஒத்துழைப்புக்கு நன்றி.